உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தின்படி பரலோகத்தில் சாட்சியிடுகிற மூவருடைய நாமங்களாகிய பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவருடைய நாமங்களுக்கு என்றென்றைக்கும் உள்ள சர்வ சதா காலங்களிலும் துதியும் கனமும் மகிமையும் சோத்திரங்களும் உண்டாவதாக. ஆமென். எங்களுக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல தேவன் இப்படியாக எழுதியிருக்கிறார். என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள் என்று சொல்லி. ஏனென்றால் நம் கையில் கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதத்துல தேவாதி தேவன் தன்னுடைய மகத்துவங்கள் எல்லாவற்றையும் பதித்து வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நாம் அவைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஏனென்றால் அப்பதான் அவருடைய வல்லமையை நாம் சோத்திரம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இரண்டாவதாக, இந்த நாட்களிலே தேசம் எங்கும் பரவி இருக்கிற கள்ள உபதேசங்களில் இருந்து நாம் விடுதலை அடைய முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி வேதத்தில் இருக்கிற அநேக சம்பவங்களை குறித்து நம்ம யூடியூப் மூலமாக அநேக காரியங்களை பார்த்துட்டு வரோம். அதை நிறைய பேர் எங்களோடு தொடர்பு கொண்டு பிரயோஜனமாக இருக்கிறது என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த செய்தியின் மூலமாக தேவாதி தேவன் தனக்கு பணி செய்வதற்காகவும் தன்னுடைய நாமத்தை உயர்த்துவதற்காக இஸ்ரவேல் கோத்திரங்களில் இஸ்ரவேலுடைய யாக்கோபின் பிள்ளைகளாகிய பன்னிரண்டு கோத்திரங்களிலே தேவாதி தேவன் ஆசாரியர்களாக லேவியரை தெரிந்து கொண்டார். நீங்க பார்த்த தலைப்பின்படி தனக்கு பணி செய்ய ஆசாரியராக தேவன் எதற்காக பன்னிரண்டு கோத்திரங்களில் லேவியை தெரிந்து கொள்ள வேண்டும்? ஆமென். அதனுடைய ரகசியம் என்ன என்பதையும், இந்த நாட்களில் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் எஸ் ராஜாதி ராஜா தன்னுடைய சுய ரத்தத்தினாலே நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை கழுவி தேவனுக்கு முன்பாக நம்மை ஆசாரியராக மாற்றியிருக்கிறார். அதற்கும் என்ன தொடர்பு என்பதை நாம் இந்த தேவ செய்தியின் மூலமாக அறிந்து கொள்ளப் போகிறோம். நம்மை சகல சத்தியத்திற்குள் வழிநடத்துகிற சத்திய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். எங்களுக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை யாக்கோபாகிய இஸ்ரவேலுக்கு மொத்தம் பதிமூணு பிள்ளைகள். அந்த பதிமூணு பிள்ளைகள்ல பன்னிரண்டு பேரை தேவன் கோத்திர பிதாக்களாக வைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பிள்ளை பெண் பிள்ளை, அவள் பேர் தீனா. இந்த சோத்திரம் பன்னிரண்டு பிள்ளைகளுக்கும் இந்த காலங்களில் எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு கடைசி காலத்துல உயில் எழுதி வைப்பாங்களோ, அதே போல அந்த காலத்துல தன்னுடைய பிள்ளைகளுக்கு தான் மரிக்கும் காலங்களில என்னென்ன என்பதை சோத்திரம் அந்த தகப்பன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை உயிலாக ஆகிறது. அப்படித்தான் யாக்கோபு தன்னுடைய பன்னிரண்டு பிள்ளைகளுக்கும் உயில் எழுதும்படிக்கு ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலே அழைக்கிறார். அந்த வசனம் என்ன சொல்லுது? யாக்கோபு தன் குமாரரை அழைத்து, நீங்கள் கூடி வாருங்கள், கடைசி நாட்களில் உங்களுக்கு நேரிடும் காரியங்களை அறிவிப்பேன். இதான் உயில் எழுதுறார். அப்ப அந்த பன்னிரண்டு பிள்ளைகளுக்கும் அவர் என்னென்ன உயில் வச்சிருந்தாரோ அதை ஸ்டேட்மெண்டா வாசிக்கிறாரு. அஞ்சாவது வசனம் ஆறாவது வசனத்துல இருவருக்கு அவர் உயிலை எப்படி எழுதுறாரு அப்படின்னா, சிமியோனும் லேவியும், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம், சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவர்கள் பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள். என் ஆத்மாவே அவருடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே, என் மேன்மையே அவர்கள் கூட்டத்தில் நீ சேராதே. அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. உக்கிரமான அவர்கள் கோபமும் கொடுமையான அவர்கள் மூர்க்கமும் சபிக்கப்பட கடவுது. யாக்கோபிலே அவர்களை அவர்களை பிரியவும் இஸ்ரவேலிலே அவர்களை சிதறவும் பண்ணுவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னங்க இது? பெத்த பிள்ளைக்கு அப்பா உயிர் எழுதுறாரு சாபத்தை. இந்த சாபம் சிமியோன் மேலும் லேவி மேலும் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்க்கணும்னா, அதே ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒண்ணு வரையும் ஒரு சம்பவம் அங்க நடக்குது. என்ன அப்படின்னா, பதான் ஆராமை விட்டு யாக்கோபு தன் பிள்ளைகளோட சீகேம் பிரபுவா இருக்கிற ஒரு தேசத்துக்கு அருகில வராங்க. அவங்க அப்பா பேரு எமோர். அங்க வந்து அவங்க எதிரே பாளையம் இறங்குறாங்க. அப்ப யாக்கோபுடைய மகளாகிய தீனாள் அந்த தேசத்தின் பெண்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பெண் உள்ள போறாங்க. அப்ப அந்த தேசத்தினுடைய பிரபுவாகிய சீகேம் என்ன செய்யறான் அப்படின்னா, யாக்கோபுடைய மகளாகிய தீனாளை கெடுத்துறான். இந்த சம்பவம்லாம் அங்க இருக்கு, நீங்க படிச்சு பாருங்க. அந்த நிகழ்ச்சி, இந்த சம்பவம் யாக்கோபுக்கு வரும்போது மிகுந்த மனவேதனை அடைகிறாரு. அப்ப சீகேமும் சீகேமுடைய தகப்பனாகிய எமோரும் என்ன பண்றாங்க, யாக்கோபை வந்து சந்திச்சு, என் மகன் உம்முடைய மகள் மேல் பட்சமா இருக்கிறான், அதனால உங்க பிள்ளைய என் பிள்ளைக்கு கொடுங்க அப்படின்னு பேசும்போது இவருடைய கலாச்சாரம் தேவத்துவத்தை பத்தி பேசுறாரு. யாரு? யாக்கோபு. அப்ப எமோர், சீகேமுடைய தகப்பன் எமோர், அவங்களுடைய தேசத்து ஜனங்களோட போய் பேசி, ஏன்னா அவன் மேன்மை உள்ளவனா இருந்தபடினால அந்த யாக்கோபுடைய பெண் பிள்ளைகளை நம்ம கொண்டு நம்முடைய பிள்ளைகளை அவங்களுக்கு கொடுத்து, அவங்க பெரிய செல்வ சீமானா இருக்கிறாங்க, அவங்களுடையதெல்லாம் நம்முடையதா மாறும். ஆகவே அவங்க ஒரே ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க, அவர்கள் தேவனுக்கென்று விருத்த சேதனம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிபந்தனை வைக்கிறாங்க. அந்த நிபந்தனையை நாம் ஏற்றுக்கொண்டோம்னால் அவர்களுடையதெல்லாம் நம்முடையதா மாறும்னு சொல்லும்போது அந்த தேசத்தில் இருக்கிற ஆண்கள் ஒத்துக்கிட்டு ஒரு நாளை குறித்து அந்த நாளிலே சீகேமும் அவங்க தகப்பனாகிய எமோரும் அந்த தேசத்தில் இருந்த ஆண்கள் எல்லோரும் யாக்கோபுடைய தேவனுடைய கட்டளையின்படி விருத்த சேதனம் செய்து கொள்ளுகிறார்கள். இதுதான் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த யாக்கோபுடைய பன்னிரண்டு பிள்ளைகள்ல ரெண்டு பேர், சிமியோன், லேவி, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ரகசியமா ஒரு ஆலோசனை செய்றாங்க. என்னன்னா, அதுவும் வேதத்துல இருக்கு, இவன் வந்து நம்ம பிள்ளைய கெடுப்பானா, நம்ம சகோதரியை கெடுப்பானா, பிறகு திருமணம் செய்து கொள்வானா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சீகேம் தன் சகோதரிக்கு செய்ததை அவர்கள் சமாதானத்தோடு ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் மூர்க்க வெறி கொள்கிறார். ரகசியமா என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சம்பவம் நடக்குது அந்த தேசத்துல. அந்த சீகேமும் அவனுடைய தகப்பனும் அவனுடைய ஜனங்களும் விருத்தசனம் செய்த போது அவங்களுக்கு நோய் வந்துருது, அவர்கள் நோய் கொண்டார்கள். அப்ப என்ன செய்யறாங்க, இந்த சிமியோன், யாக்கோபுடைய பன்னிரெண்டு பிள்ளைகள்ல ரெண்டு பிள்ளை ஆகிய சிமியோனும் லேவியும் தங்களுடைய பட்டயங்களை உருவிக்கொண்டு அந்த தேசத்துக்குள் சென்று எல்லாரையும் காலி பண்ணி எல்லாரையும் கொன்று போடுகிறார். இந்த செய்தி யாக்கோபுக்கு வரும்போது அவர் மிகுந்த வேதனை அடைகிறார். ஏன்னா அந்த ரெண்டு பேரை பார்த்து சொல்றாரு, நான் சிறு கூட்டம், அவன் பெரிய ஜாதி, அவன் வந்து எங்க மேல விழுந்தா நானும் என் பிள்ளைகளும் மாண்டு போவோமே என்று சொல்லி ஸ்தோத்திரம், அவங்க மேல கோபம் வருது. அப்ப தேவனிடத்துல முறையிடும் போது கர்த்தர் சொல்றாங்க, நீ உன் ஜனங்களை அழைத்து கொண்டு இந்த தேசத்தை விட்டு புறப்படுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நீங்க பைபிளை வாசிச்சிருப்பீங்க. இப்ப என்ன சம்பவம்னா, யாக்கோபு தன்னுடைய பன்னிரண்டு பிள்ளைகள்ல இந்த ரெண்டு பிள்ளைங்க மேல மிகுந்த கோபத்தோட இருக்கிறார். மனசுல அந்த பாரத்தை, அந்த கோபத்தை, இவங்க செஞ்ச அந்த கொடுங்கோலை அவங்க மனசுல வச்சுட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையின் முடிவுல தான் இப்ப நம்ம வாசித்த ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தின்படி அந்த பிள்ளைகளுக்கு உயிரெழும் போது அஞ்சாவது வசனத்தின்படி ஆறாவது வசனத்தின்படி சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவர்கள் பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள், என் ஆத்துமாவே அவருடைய ரகசிய ஆலோசனைக்கு உடன்படாதே, நீ சேராதே, அவர்கள் தங்கள் கோபத்தினாலே ஒரு புருஷனை கொன்று தங்கள் அகங்காரத்தினாலே அந்த அரண்களை நிர்மூலமாக்கினார்களே. உக்கிரமான அவருடைய கோபம் கொடுமையான அவருடைய மூர்க்கமும் சபிக்கப்பட கடவுது. அப்ப யாக்கோபுடைய கோபத்து நிமித்தம் தன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காம சிமியோனுக்கும் லேவிக்கும் சாபத்தை யாக்கோபு வரப்பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அந்த பன்னெண்டு பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் மத்தியில கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சிமியோன் மேலும் லேவி மேலும் சாபம் வந்து இறங்கிருச்சு, சபிக்கப்பட்டவர்களாக மாறுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த சம்பவம் நடந்துருச்சுங்க ஆதியாகமத்துல. ஆனா யாத்திராகமத்துல ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலை மீட்டு செங்கடல் பிளந்து கொண்டு போய் வனாந்தரமாகிய அந்த சோத்திரம் தேவனுடைய அந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது மோசேயை தேவன் அழைக்கிறார். மோசே ரட்சகன், ரட்சகர்ல ரட்சகன் மோசேயை அழைக்கிறார். அழைச்சு கட்டளைகளை கொடுக்கிறார். அவர் அங்க கட்டளை கொடுத்துட்டு இருக்கும்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இங்க ஜனங்கள் தங்களை என்ன பண்ணாங்க, கெடுத்து கொண்டார். இப்ப கூட நாங்க செய்தியில பேசுவாங்க என்னன்னா, தேவன் மோசேக்கு கட்டளை கொடுக்கும்போது ஜனங்கள் இங்கே கெடுத்து கொண்டதை மோசேக்கு தெரியாது, மோசேயின் தேவனுக்கு தெரியும். அப்படின்னா ஐயோ இவ்வளவு அற்புதங்களை செய்து செங்கடல் பிளந்து இவங்களை கொண்டு வந்தனே, இவங்க அதே எகிப்திற்கு மீண்டும் திரும்பி இப்படி ஒரு தங்களை நடத்துவதற்கு ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கிட்டாங்களேன்னு தேவன் விசனப்படுவாரா, வேதனை அடைஞ்சிருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பொதுவா பார்த்தோம்னாக்க கர்த்தர் ஸ்தோத்திரம் வேதனை அடைஞ்சிருப்பாருன்னு தான் சொல்லுவோம். ஆனா வேதத்தின் ஆழத்துல போய் பார்த்தோம்னா நிச்சயமாக தேவன் வேதனை அடையவே இல்லைங்க. ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இறங்கி என் பாதத்தில் அமர்ந்திருக்கிற என் மோசே இறங்கி போய் எல்லாவற்றையும் சரி செய்வான் என்று தன் தாசனாகிய மோசே மேல வச்சிருந்த நம்பிக்கை தான் மோசே. மோசேயின் தேவன் ஸ்தோத்திரம் சந்தோஷத்தோட அங்க இருக்கிறார். ஏன்னா ஏன் என் பிள்ளை இறங்கி போனான், அதே ஸ்தோத்திரம் அதே சித்தம் தாங்க இன்னைக்கு என் மேலையும் உங்க மேலும் கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இப்ப கட்டளை வாங்கிட்டு அவர் கீழே இறங்குறாருங்க. இறங்கும் போது ஜனங்கள் என்ன பண்றாங்க, தங்களை கெடுத்து கொண்டார்.
இதை பார்த்தோன்னே மோசேக்கு என்ன வந்துருச்சுங்க? கோபம் வந்துருச்சு. மோசேக்கு என்ன வந்துருச்சு? கோபம். உடனே தன் கையில இருந்த வார்த்தைகளை என்ன பண்ணிட்டாருங்க? உடைச்சிட்டாரு. எங்களுக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியம். என்னன்னா, கண்மலையை பார்த்து பேசின போது அடிச்சாரு, கானானுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டார் தேவன். ஆனா இதே இடத்துல அவருடைய கட்டளைகளை போட்டு உடைக்கிறாரு மோசே. ஆனா மோசே மேல தேவனுக்கு என்ன வரலங்க? கோபமே இல்ல. பரிசுத்த ஆவியான இடத்துல விசாரிக்கிறோம், அப்பா அன்னைக்கு கண்மலையை பார்த்து பேசின போது அடிச்சதுக்கு கானானுக்குள்ள பிரவேசிக்க வைக்காதபடிக்கு தேவ கோபம் உண்டது மோசே மேல. ஆனா இன்னைக்கு கட்டளையை உடைச்சாரப்பா, ஏன் தேவ கோபம் மோசே மேல வரலங்கும் போது ஆவியானவர் அழகா சொல்லி கொடுத்தார். என்னன்னா, அந்த கட்டளை அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தை தான்ப்பா அவருடைய குமாரன். அவருடைய குமாரன் இவருடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட வேண்டும் என்பது தீர்க்க தரிசனமான தேவனுடைய சித்தமா இருக்கு. அதை மோசே அங்க நிறைவேற்றினதுனால இது நிழல். நிஜமா ஒரு நாள்ல வந்து என் மடியிலிருந்து இறங்கி போய் அதே வார்த்தை அதே இஸ்ரவேலருக்காக கல்வாரியில் உடைக்கப்படும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு சின்னதா ஒரு ஆமென் சொல்லிடலாம். ஆமென். கர்த்தர் ஸ்தோத்திரம். அதனாலதான் கட்டளையை உடைச்ச போது, வார்த்தையை உடைச்ச போது தேவனுக்கு என்ன வரலங்க? மோசே மேல கோபம் அல்ல. ஆ, ஏன்னா என் குமாரன் என் பாதத்தில் என் மடியில் அமர்ந்திருக்கிற என் குமாரன் ஒரு நாள் இறங்கி போய் எல்லாத்தையும் சரி செய்வார் என்று அவன் அவருடைய குமாரன் மேல வைத்த நம்பிக்கை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சரி, நம்ம செய்திக்கு வருவோம். நல்லா கவனிங்க. இப்ப கட்டளை போட்டு என்ன பண்ணிட்டாரு மோசே? உடைச்சிட்டாருங்க. உடைச்சாச்சு. கட்டளை உடைச்சிட்ட பிறகு கர்த்தர் ஸ்தோத்திரம், மோசே தங்களை கெடுத்து கொண்ட யாக்கோபுடைய இஸ்ரவேல் ஆகிய யாக்கோபுடைய பன்னிரண்டு பிள்ளைகளிடத்திலும் பன்னிரண்டு பிள்ளைகளுடைய குடும்பங்களிடத்திலும் இரட்சகனாகிய மோசே ஒரு அழைப்பு கொடுக்கிறார். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுல ஒரு அழைப்பு கொடுக்கிறார். தேவனுக்காக என்னுடைய பட்சத்தில் நிற்கக்கூடியவன் யார்? அவங்க எல்லாரும் என்னண்டே வாருங்கன்னு சொல்லி ஆல்டர் கால் கொடுக்கிறார். கர்த்தருக்கு சொல்லு. யாரை நோக்கி? தங்களை கெடுத்து கொண்ட ஜனங்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த ஜன கூட்டத்தை நோக்கி ஆல்டர் கால் போகுது. மோசே என்கிற இரட்சகன் மூலமாக தேவனுடைய பட்சமாய் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு யார் இருக்கீங்களோ அவங்களாம் என்கிட்ட வாங்கன்னு சொல்லி அழைக்கிறார். அப்ப யாக்கோபுடைய பனிரெண்டு பிள்ளைகளில் சோத்திரம், பனிரெண்டு கோத்திரங்களில் ஒரு பிள்ளை லேவியும் அவருடைய சந்ததிகளும் நாங்கள் நிற்கிறோம் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்காக அவர்கள் அந்த இடத்துல மோசேயின் இடத்துல வந்து சேர்றாங்க. அல்லேலூயா, ஆமென். பன்னிரண்டு கோத்திரங்கள்ல வாசிச்சு பாருங்க, பன்னிரண்டு கோத்திரங்கள்ல லேவி மாத்திரம் நாங்கள் கர்த்தருக்காக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்தபோது கர்த்தர் சித்தம் வைக்கிறாரு, எனக்காக அந்த பொல்லாங்க விட்டு வந்தபடினால் மோசே இந்த லேவிய நீ அபிஷேகம் பண்ணு, ஏனென்றால் இவர்கள்தான் எனக்கு பணி செய்யணும், இவர்கள்தான் என்னுடைய ஆசாரியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் அந்த இடத்துல முன்குறிக்கிறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதனாலதான் மோசே கட்டளையிட்டபடி பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் கானானை பங்கிடும் போது யோசுவா பதினோரு பங்கா போட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. தனியா ஒரு கோத்திரம் நிக்குது, லேவி. மோசே சொன்னபடி யோசுவா லேவிக்கு ஒரு பங்கு கொடுக்கல. ஏன்னா தேவன் சொன்னபடி அவரே அவர்களுக்கு பங்காக மாறுகிறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். அந்த கண்ணுக்குட்டியை உண்டாக்கி தங்களை கெடுத்து கொண்ட அந்த ஜனங்கள் மத்தியில இரட்சகனாகிய மோசே மூலம் சென்ற அந்த ஆல்டர் கால், அதற்கு யாரெல்லாம் ஒப்பு கொடுத்து வந்தாங்களோ அவர்களை தன்னுடைய பணி செய்ய ஆசாரியராக தெரிந்து கொண்டார். ஆகவே தான் பனிரெண்டு கோத்திரங்கள்ல லேவியை தேவன் ஆசாரியராக மாற்றினார். அல்லேலூயா, ஆமென். புரிஞ்சவங்க ஒரு ஆமென் சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பழைய ஏற்பாட்டுல நிழல், புதிய ஏற்பாட்டுல நிஜம். இரட்சகர் வந்து இறங்குறார், இரட்சகர் வந்து இறங்குறார், நின்னு பார்க்கிறார். ஜனங்கள் எல்லோரும் தங்களை கெடுத்து கொண்டார். ஹோல் வேர்ல்ட் சோத்திரம். அவர் உலக இரட்சகராக இறங்கி வருகிறார். ஏதோ அப்படிதான் சொல்லுது. இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஆல்டர் கால் கொடுக்கிறார். யாரெல்லாம் இந்த அசுத்தமான பாவ வாழ்க்கையை விட்டு, விபச்சார வாழ்க்கையை விட்டு, அருவருக்கத்தக்க வாழ்க்கையை விட்டு பரிசுத்தமாய் வாழும்படிக்கு தேவனுடைய சித்தத்தை செய்வதற்காக யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் என்னண்டே வாருங்கன்னு கால் பண்றார். அந்த சத்தத்தை கேட் அந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டுதாங்க சோத்திரம். பாவ வாழ்க்கையில இருந்த நீங்களும் நானும் வந்தபோது அவர் நம்மிடத்திலே அன்பு கொண்டார். ஏன்னா நான் அழைத்த அழைப்புக்காக இந்த அருவருக்கத்தக்க சந்ததியிலிருந்து இதோ ஒரு கூட்டம் எனக்காக வருகிறது என்று சொல்லி அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்து தன்னுடைய சுய ரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி தேவனுக்கு முன்பாக அல்லேலூயா நம்மை ஆசாரியர்களாக மாற்றினார். ஆமென். ஆகவே தான் இந்த உலகத்திலும் உலகத்தில் உள்ள அன்பு கூறாத, ஏன்னா இது உனக்குரியதல்ல, உன்னுடைய சோத்திரம் குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கு. அதனாலதான் சொன்னாரு, இதோ நான் போய் உனக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்துகிறேன். அல்லேலூயா, ஆமென். ஆகவே தான் நமக்காக கர்த்தர் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் நித்திய ஜீவனாக. ஆமென். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. எங்களுக்கு அருமையான தேவ பிள்ளை, மோசே இரட்சகன் அழைத்த அழைப்பை கேட்டு அவரிடத்துல வந்த அந்த லேவி இருக்கு பாத்தீங்களா, லேவி கோத்திரம், அவர்களுக்கு இரட்சகனாகிய மோசே ஒரு வார்த்தை சொல்றார், உன்னிடத்தில் இருக்கிற உன் பட்டயங்களை உருவு. எல்லாம் உருவிட்டான். அத்தனை லேவியும் தன் கையில இருந்த பட்டயத்தை என்ன பண்ணியாச்சுங்க, எடுத்தாச்சு. இப்ப உனக்கு எதுக்க இவ்வளவு பாவம் செஞ்சா பத்தியா, அக்கிரமம் செஞ்சா பத்தியா, தேவனுக்கு விரோதமா கிரியை செஞ்சிட்டு இருக்கான் பத்தியா, அவன் அத்தனை பேரை நீ சங்காரம் பண்ணு அப்படின்னு எதுக்கு நிக்கிறவன் தான் சொந்த இனம்னு கூட பார்க்காம தேவன் பட்சமாக வந்த லேவி பட்டயத்தை உருவி எதிரி நின்ன அத்தனை பேரையும் போட்டான். இது பழைய ஏற்பாடு, வார்த்தை கொல்லுது. ஆனா அதே புதிய ஏற்பாட்டுல ஜீவனை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார், அவரிடத்துல வந்த நம்மை பார்த்து உன் பட்டயத்தை உருவுன்றார், உன் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுகிறார். அந்த பட்டயம் தான் சுவிசேஷமாகிய பட்டயம். இந்த பட்டயத்தை எடுத்து உன் உனக்கு முன்பாக இருக்கிற தங்களை கெடுத்துக்கொண்ட உன் சொந்த பந்தத்துக்கு மேல வீசுங்கிற. அன்னைக்கு பழைய ஏற்பாடு எழுத்து கொன்றது, இன்னைக்கு புதிய ஏற்பாடு ஆண்டவருடைய ரத்தம் ஜீவனை கொடுக்குது. அதனால்தான் பழைய ஏற்பாட சோத்திரம் பழிக்கு பழின்னு சொல்றாங்க, புதிய ஏற்பாட்டை கிருபையின் காலம்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. ஏன்னா அன்னைக்கு வார்த்தை கொன்னது, ஆனா அதே வார்த்தை இன்னைக்கு மாம்சத்தில் வெளிப்பட்டு கல்வாரியில நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு பரிசுத்த ரத்தத்தை நமக்கு ஜீவனாய் கொடுத்து அதை நம்ம கையில இன்னைக்கு சுவிசேஷ பட்டயமாக கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த சுவிசேஷ பட்டயத்தை சோத்திரம் உன் இனத்தார் மத்தியில, சமுதாயத்தின் மத்தியில, ஜாதிகள் மத்தியில, தங்களை கெடுத்துக் கொண்டவர் மத்தியில நீ வீசு, நீ வீசு. நீ வீசும்போது அந்த பட்டயம் அவர்களுக்குள்ள ஜீவனை உண்டாக்கி அவர்களையும் கழுவி என் தேவனுக்கு முன்பாக அவர்களை ஆசாரியர்களாக ராஜாக்களாக மாற்றும், அவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். தேவ பிள்ளையே, செய்தி முடிச்சு. இன்னைக்கு யாரெல்லாம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் அழைப்பை கேட்டு தேவனுக்காக வந்தோமோ அத்தனை பேரும் சுவிசேஷ பட்டயத்தை நம்முடைய சமுதாயத்தின் மத்தியில், ஜாதிகள் மத்தியில நாம் வீச வேண்டும். ஏன்னா எல்லாரும் சோத்திரம் இன்னைக்கு பாவத்துல, சாபத்துல, அக்கிரமத்துல, அநியாயத்துல வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சோத்திரம், அவர்களை மீட்பதற்காக கர்த்தர் உன்னை ஆசாரியனாக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த பட்டயத்தை நீ வீசும்போது அன்னைக்கு மரணம் வந்தது, இன்னைக்கு குமாரனுடைய ஜீவன் ரத்தத்தின் மூலமாக, சுவிசேஷம் மூலமாக ஜனங்கள் மீட்கப்பட்டு ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வருவார்.
ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பது நம்ம மேல விழுந்த கடமையாக இருக்கு. நீங்க பாட்டுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கணும்னு ஸ்தோத்திரம் கூகுள் பேல அமௌண்ட் அனுப்பி விடுறதுனால அல்ல. ஸ்தோத்திரம், உன் வாயை நன்மையால், உன் வாயை விரிவாய் திற, அதை நன்மையினால் அவர் நிரப்புவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்பது நம்ம மேல விழுந்த கடமையா இருக்கு. எங்களுடைய எங்களுக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சின்ன தேவ செய்தியின் மூலமாக இந்த பனிரெண்டு கோத்திரங்களில கர்த்தர் எதற்காக லேவியை தனக்காக தெரிந்து கொண்டார் என்பதன் ரகசியத்தையும், நம்மையும் எதற்காக ஸ்தோத்திரம் ஆசாரியர்களாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சுய ரத்தத்தினாலே கழுவி நம்மை மாற்றினார் என்பதையும் அறிந்து கொள்ள தேவன் ஒரு ஆவியானவர் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்தார். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. சுவிசேஷம் சொல்லுவோம், தேசத்தை சுதந்திரிப்போம். God bless you. God with you. Amen.